வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலிலிருந்து திரு தவசங்கர பாண்டியன் மல்லர்.
ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான ஏழு உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரில் அரசாணையையும் எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி அவர்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப பத்து சதவீத தனி இடஒதுக்கீடு கொடுக்க கோரியும் தமிழக அரசினை தேவேந்திரர் கலாச்சாரம் மற்றும் உரிமை மீட்பு சங்கம் சிக்கல் வட்டாரம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மேலும் இக்கோரிக்கைகளுக்கு வலு சேர்க்கும் விதமாக குரல் கொடுத்த புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வரும் தமிழக தாயகம் கட்சி தலைவர் கு செந்தில் மல்லர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றனர். மேலும் இவர்களது போராட்டம் வெற்றி பெற வெற்றியடைய வாழ்த்துக்களை தேவேந்திர கலாச்சாரம் மற்றும் உரிமை மீட்பு சங்கம் சார்பாக தெரிவித்துள்ளனர். பழனி தேவேந்திரகுல முன்னேற்ற சங்க மாதாந்திர கூட்டம் வருகிற இருபது ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு அன்று சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் பழனி தேவேந்திரகுல அறமடத்தில் நடைபெற உள்ளதால் உறவுகள் அனைவரும் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று தேவேந்திரகுல முன்னேற்ற சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் கல்வி ஆண்டிற்கான எஸ் எஸ் எல் சி பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று தமிழக அரசு தேர்வுகள் துறையினரால் வெளியிடப்பட்டதைத் தொடர்ந்து தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் மருதமலர் உறவுகள் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் தமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துள்ளார்.
இன்று தமிழகமெங்கும் வெளியிடப்பட்ட பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான முடிவுகளில் ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலை சார்ந்த மாணவர்களான பிரவீன்குமார் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களும், இரா நிர்மல்குமார் நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்களும், மு குணால் நானூத்தி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும் பெற்று நமது தேவேந்திரகுல சமுதாயத்திற்கும் சிக்கல் கிராமத்திற்கும் பெருமையை சேர்த்துள்ளனர். அவர்களை தேவேந்திரர் கலாச்சாரம் மற்றும் உரிமை மீட்பு சங்கம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றனர்.
பத்தாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் கல்வி ஆண்டிற்கான பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று தமிழக அரசு தேர்வுகள் துறையினரால் வெளியிடப்பட்டது. இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கல்வி பயின்று தேர்வு எழுதிய மாணவ மாணவியர்களின் ஒட்டுமொத்த தேர்ச்சி விகிதம் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஒன்று ஆறு சதவிகிதத்தை எட்டியதைத் தொடர்ந்து மாநில அளவில் மூன்றாம் இடம் பெற்ற மாவட்டமாக ராமநாதபுரம் மாவட்டம் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் திரு ச நடராஜன் அவர்கள் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு க ஜெயக்கண்ணு அவர்களுக்கும் மாவட்ட கல்வி அலுவலர்களான ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு கே ராமர் மற்றும் பரமக்குடியைச் சேர்ந்த திரு டி பாலகிருஷ்ணன் ஆகியோரை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
இதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு க ஜெயக்கண்ணு அவர்களும் மாவட்ட கல்வி அலுவலர் திரு கே ராமர் அவர்களும் நமது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்தி பிரிவுக்காக தபசகரபாண்டியன் சிக்கலிலிருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவுக்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து.
மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மன்னர்.
நன்றி, வணக்கம்.